வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். யார் ஒருவரும் நேற்று நன்மை செய்திருந்தால் அதனுடைய பலாபலன்களை இன்று அனுபவிக்கலாம். இன்று ஒரு புண்ணியம் செய்திருந்தால் அந்த பலாபலன்களை நாளை அனுபவிக்கலாம். கடந்த காலத்திலே செய்த பெற்ற ஒழுக்க நெறியினாலே, பெற்ற வாழ்த்துக்களால், பாராட்டுகளினாலே, ஆசீர்வாதங்களினாலே இன்று நாம் செய்யக்கூடிய தொழிலிலும் பொது வாழ்க்கையிலும் அந்த நாம் கடந்த காலத்தில் செய்த செயல்களின் புண்ணிய பலன்கள் இப்பொழுது பல்கி பெருகி நம்முடைய தொழிலிலும் நம்முடைய பொது வாழ்க்கையிலும் நன்மை தரும். அதுபோல நாம் செய்யக்கூடிய தொழிலிலே தர்மத்தோடு நீதி தவறாமல் நேர்மை தவறாமல் தொழில் புரிந்தால் அந்த தொழிலிலும் நாம் வெற்றி பெறலாம். நேர்மையே வாய்மையே வெல்லும் எப்பொழுதுமே. அதுபோல நெறிமுறை தவறாத, ஒழுக்கம் தவறாத, நெறி தவறாத வாழ்க்கை முறை நமக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல பதவியை, பண்பினை, நல்ல அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி ஒருவருக்கு கடந்த கால வாழ்க்கையில் அவர் பெற்ற வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், ஆசீர்வாதங்கள் நிகழ்கால அவருடைய தொழிலிலே, பொது வாழ்க்கையிலே நிகழ்காலத்திலே அந்த புண்ணியங்கள் எல்லாம், அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் பல்கி பெருகி அவருக்கு நன்மை கொடுக்கும். அவர் நேர்மையாக தொழில் செய்வார். அது ஆகையினாலே அவர் செய்யக்கூடிய தொழிலிலே வெற்றி பெறுவார். அவர் வாழ்க்கை முறை நெறி தவறாத, ஒழுக்கம் தவறாத வாழ்க்கை முறை அவருக்கு ஒரு தலைமைத்துவ பண்பையும் தலைமை பதவியையும் பெற்றுக் கொடுக்கும். இப்படிப்பட்ட பெருமை சிறப்பு தொழிலிலே பொது வாழ்க்கையிலே ஒருக்கு அமைவதற்கு ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்துக்குரியவன் 10ஆம் இடத்தில் இருந்தால் இவையெல்லாம் கிடைக்கும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் இருந்தால், மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் மேற் சொன்ன புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 10ஆம் இடத்திலே கும்பத்தில் இருந்தால் 9ஆம் இடத்திற்கு அதிபதியும் சனி பகவானே, 10ஆம் இடத்திற்கு அதிபதியும் சனி பகவானே என்றாலும் கூட அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அவர் 10 குடைவரும் ஆகி 9 குடைவரும் ஆகி அவருக்கும் இந்த கடந்த கால வாழ்க்கையிலே பெற்ற பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிகழ்காலத்திலே பல்கி பெருகி தொழிலிலே பொது வாழ்க்கையிலே நன்மை தரும். நீதி தவறாமல், நேர்மை தவறாமல், தர்மம் தவறாமல் தொழில் புரிவார். அதனால் வெற்றி பெறுவார். மேலும் நெறி தவறாத ஒழுக்கமான வாழ்க்கை முறையினாலே அவருக்கு தலைமைத்துவ பண்பும் தலைமை பதவியும் பெற்றுக் கொடுக்கும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால் அவருக்கு கடந்த கால வாழ்க்கை முறையிலே அவர் பெற்ற வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிகழ்கால தொழிலிலும் பொது வாழ்க்கையிலும் பல்கி பெருகி நன்மைகள் கொடுக்கும். அவர் நேர்மையாக தொழில் புரிவார். ஆகையினாலே வெற்றி பெறுவார். மேலும் அவருடைய நெறி தவறாத, ஒழுக்கம் தவறாத வாழ்க்கை முறை அவருக்கு தலைமைத்துவ பண்பையும் தலைமை பதவியை பெற்றுக் கொடுக்கும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்திலே மேசத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் கடந்த காலத்திலே செய்து பெற்ற வாழ்த்துக்கள், பெருமைகள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிகழ்கால தொழிலிலும் பொது வாழ்க்கையிலும் பல்கி பெருகி நன்மைகள் கொடுக்கும். தர்மம் தவறாமல் தொழில் புரிவார். ஆகையினால் வெற்றி பெறுவார். அவர் நெறி தவறாத, ஒழுக்கம் தவறாத வாழ்க்கை முறையினாலே அவருக்கு அது தலைமைத்துவ பண்பையும் தலைமை பதவியையும் பெற்றுக் கொடுக்கும். அதுபோல சிம்மம் லக்னத்தை பிறந்த ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 10ஆம் இடமாகிய ரிஷபத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் கடந்த காலத்திலே செய்த பெற்ற வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் பல்கி பெருகி நிகழ்காலத்திலே தொழிலிலே பொது வாழ்க்கையிலே நன்மை கொடுக்கும். அவர் நேர்மை தவறாமல் தொழில் புரிவார். ஆகையினாலே வெற்றி பெறுவார். மேலும் அவர் நெறி தவறாத, ஒழுக்கம் தவறாத வாழ்க்கை முறையினாலே அவருக்கு தலைமைத்துவ பண்பும் தலைமை பதவியும் அவருக்கு தேடி வரும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய மிதுனத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் கடந்த காலத்தில் செய்த பெற்ற வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிகழ்கால தொழிலிலே பொது வாழ்க்கையிலே பல்கி பெருகி நன்மை கொடுக்கும். நெறி தவறாமல், நேர்மை தவறாமல், தர்மம் தவறாமல் தொழில் புரிவார். ஆகையினாலே தொழிலிலே வெற்றி பெறுவார். மேலும் அவருடைய நெறி தவறாத, ஒழுக்கம் தவறாத வாழ்க்கை முறையினாலே அவருக்கு தலைமைத்துவ பண்பும் தலைமை பதவியும் அவரை தேடி வரும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய கடகத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் கடந்த காலத்திலே செய்த பெற்ற வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் ஆசீர்வாதங்களும் புண்ணியங்களும் நிகழ்கால தொழிலிலே பொது வாழ்க்கையிலே பல்கி பெருகி நன்மை கொடுக்கும். தொழிலிலே தர்மம் தவறாமல் இருப்பார். ஆகையினாலே வெற்றி பெறுவார். அவர் வாழ்க்கை முறை நெறி தவறாத, ஒழுக்கம் தவறாத வாழ்க்கை முறையினாலே அவருக்கு தலைமைத்துவ பண்பும் தலைமை பதவியும் தேடி வரும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாக சந்திர பகவான் 10ஆம் இடத்திலே சிம்மத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் கடந்த காலத்தில் செய்த புண்ணியங்கள், ஆசீர்வாதங்கள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் எல்லாம் நிகழ்கால தொழிலிலே, பொது வாழ்க்கையிலே பல்கி பெருகி பல நன்மைகளை கொடுக்கும். தர்மம் தவறாமல் தொழில் புரிவார். ஆகினாலே வெற்றி பெறுவார். அவர் நெறி தவறாத, ஒழுக்கம் தவறாத வாழ்க்கை முறையினாலே அவருக்கு தலைமைத்துவ பண்பும் தலைமை பதவியும் அவரை தேடி வரும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய கன்னியில் இருந்தால் அந்த ஜாதகர் கடந்த காலத்தில் செய்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், ஆசீர்வாதங்கள், புண்ணியங்கள் எல்லாம் இப்பொழுது நிகழ்கால வாழ்க்கையிலே, தொழிலிலே, பொது வாழ்க்கையிலே பல்கி பெருகி பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். அவர் தர்மம் தவறாமல் தொழில் புரிவார். ஆகையினாலே வெற்றி பெறுவார். அவருடைய நெறி தவறாத, ஒழுக்கம் தவறாத வாழ்க்கை முறையினாலே அவருக்கு தலைமைத்துவ பண்பும் தலைமை பதவியும் அவரை தேடி வரும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய துலாத்தில் இருந்தாலும், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தாலும், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்தாலும் அந்த ஜாதகர் கடந்த காலத்திலே செய்த புண்ணியங்கள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிகழ்கால தொழிலிலே, பொது வாழ்க்கையிலே பல்கி பெருகி பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். அவர் தர்மம் தவறாமல் தொழில் புரிவார். ஆகையினாலே வாழ்க்கையிலே வெற்றி பெறுவார். மேலும் அவருடைய நெறி தவறாத, ஒழுக்கம் தவறாத வாழ்க்கை முறை அவருக்கு தலைமைத்துவ பண்பும் தலைமை பதவியும் பெற்றுக் கொடுக்கும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்துக்குரியவன் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் இருந்தால், தர்ம ஸ்தானாதிபதியாகிய ஒன்பதுக்குரியவன் கர்ம ஸ்தானாதிபதியாகிய 10ஆம் இடத்தில் இருந்தால் அவருக்கு கடந்த கால புண்ணியங்கள் நிகழ்கால தொழிலிலும் பொது வாழ்க்கையிலும் நன்மையை கொடுக்கும். அவர் தர்மம் தவறாமல் தொழில் புரிவார். ஆகையினாலே வெற்றி பெறுவார். அவருடைய ஒழுக்கம் தவறாத, நெறி தவறாத வாழ்க்கை முறையினாலே தலைமைத்துவ பண்பும் தலைமை பதவியும் அவரை தேடி வரும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.